இன்றைய தினம்தான் வந்து குடிவுதலுக்கு அப்புறமா இப்போ நானும் பறந்து தெரிஞ்சனால நான் வைப்ரேஷன் வடிவேல் மாதிரி ஒரு இடத்துல நிற்காம அப்போ உண்மைக்குமே கொண்ட வீடியோக்கள் பார்க்குறாங்க.
அப்ப ஓ நாங்கள்
அதில் வந்து தரகாண்டி அந்த ஒரு நல்ல இனிமையான குரலில் வந்து ஒரு கவிதையில் ஒரு தலைப்பை போடு.
ஆங்காங்கே புகழ் பரவியிருக்கும் தனித்துவமான தம்பதிகளின் புதுமனை.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சாருக்காண்ட வீட்டை தான் வந்திருக்கிறோம். அவன் வீட்டை வந்து சுற்றி பார்க்க போகிறோம் இன்றைக்கு. என்ன நாங்கள் குடி புகுந்ததுக்கு வந்துட்டு போயிட்டோம் அப்படியே.
ம்
அப்போ நாங்கள் இன்னும் சுற்றி பார்க்கல. அப்போ இன்றைக்கு வந்து அவன் வீட்டை அப்படியே சுற்றி ஒருக்கா பார்த்துட்டு போவோம்னு வந்திருக்கிறோம். சரி, எங்கள்கிட்ட சொன்ன
கண்டிப்பாக. அப்போ தரகா அங்கே வரையில அவங்க
சாரா வந்து இப்போதான் வேலையால் வந்தவா வீட்டை. அப்போ வீட்டை தான் நிற்கிறா, இப்போதான் வந்தவா. அப்படின்னு அவள் விளக்கிட்டு வர நேரம் காணாதானே பின்ன.
வரையில. ஓகே. மற்ற என்னென்னு சொன்னால் இப்போ குடிவுதலுக்கு இப்போ நீங்கள் தரகாலம் வந்தது தானே, அப்போ சந்தோஷமாக வேலையால் வந்து நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுமென்ட்டு அப்போ இந்த இதை நீங்கள் வந்திருக்கிறீங்க ஏன்னா.
ஓ ம் ஓ ஓ ம்
ஓகே, நல்ல சந்தோஷம். என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்றைய தினம்தான் வந்து குடிவுதலுக்கு அப்புறமா இன்றைய தான் வந்து எங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிங்க. அப்போ நீங்கள் பார்த்தோன்னே இப்படி ஒரு எதிர்பார்ப்போட தான் வரலாம். என்னென்னு சொன்னால் குடி புகுந்த வீடு தானே, இப்போ வீட்டில் பொருட்கள் அப்படி இருக்குமான்ற மாதிரிலாம் நினச்சி கொண்டு வருவீங்க. ஆனால் அங்கே தான் இருக்குது சர்ப்ரைஸ். ஸோ வந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி
அங்கே தான் இப்போ என்ன பட்டையாக இருக்க போகுது.
எல்லாமே வெட்டியாக இருக்க போது என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இங்கே இருந்த பொருட்கள் எல்லாமே வெளியேற்றி அப்படியே நீட்டாக எல்லாம் கழுவி இருக்குது.
அந்த வழியிலையும் கொஞ்சம் சாமான் இருக்குது.
அப்போ வெளியிலேயும் கொஞ்சம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வந்து பாருங்க என்ன மேண்டு.
ம் பயங்கர அன்றைக்கு குடிபோதலன்னு வந்துட்டு ஒன்றும் நிறைய ஆக்கள் வழியாக பார்க்காம போயிட்டீங்களே என்ன?
நிறைய பேர் நின்றதா அப்போ சரியில்லை தானே, உங்களை கூட்டிக் கொண்டு தானே பார்க்கணும்.
அது சரியோ. ஓ, அப்போ நானும் பறந்து தெரிஞ்சனால நான் வைப்ரேஷன் வடிவேல் மாதிரி ஒரு இடத்துல நிற்காம அப்போ உண்மையான நல்ல கருத்து.
அப்போ ஓ நாங்கள் அப்படி வந்தது இடம் ஆக்கள் குறைவண்ட அடுப்பம்னு சொல்லி தான் பார்த்தா நிறைய வாகனம் உண்டு.
அது
ம்
அப்போ போனே தூக்கி
சரியோ. அந்த டைம் நண்டெல்லாம் என்ன கூட ஒரு என்ன சொல்றது ஒரு சமாதானம் இல்லாமல் இருந்தது. என்னடாப்பா முதல் முறையாக வந்த இன்னும் வீடு கூட்டிக் கொண்டே காட்டையிலன்னு சொல்லி மனசுல இருந்தா. ஆனால் இன்றைய தருணம் வந்து அது நீங்கிட்டு
குட்டி கண்ணை காட்ட வேண்டாம், அந்தளவு ஏக்கர் கணக்காக நினச்சி போடாதீங்க.
இல்லை.
ரெண்டு சுத்த சுத்த முடிஞ்சிடும் வீடு.
ஓ, வீடு அப்படி முடிஞ்சாம இல்லை. இப்போ கூடுதலாக வீட்டுக்குன்னு வந்த ஆட்களுக்கு இங்கே பாருங்க என்ன இது அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்போ நான் தருணம் அப்படி இல்லை, நீங்களும் அதை எதிர்பார்க்கல. அந்த தருணத்தில் வந்து கண்டிப்பாக தான் இன்றைய வந்திருக்கிறீங்க.
நாங்கள் பக்கத்துல இருக்கான வந்து பார்க்கலாம் தானே.
அதுக்கு முன்னாடி எங்களுடைய கேட்டு எப்படி இருக்குது?
இந்த கேட்ட ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அங்கே உங்கள்கிட்ட கேட்டு
ஞாபகம் இல்லாமல் இருக்கு.
பார்த்தீங்க,
பார்த்தீங்களா? ஓகே, இது வந்து எங்களுடைய அம்மாக்கள் கேட்டாங்க, தெரிஞ்சிருக்கும் தானே தங்கச்சின்ன முறையில்.
ஓ ஓ
அப்போ இப்போ தற்காலிக கேட்டு தான் இது தற்காலிக.
அதுவும் நானே கஷ்டப்பட்டு போட்டது.
ஓ,
நானும் கயனும் கஷ்டப்பட்டு போட்டு.
தற்காலிக கேட்டு. அப்போ வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. இப்போ நான் வெளியிலேருந்து
பாதுகாப்பு
ஜீவாவும் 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 தண்ணின்னு சொல்லட்டான்.
போயிட்டேன்னு சொன்னால் யா இதுக்கால வந்து ஆடு மாடு அந்த மாதிரி எதுவுமே போகாது. அப்போ அதனாடி இப்போதே மனுஷன் போவாங்க என்ன சொல்கிறேன்.
மனுஷர் போவாங்க. சரி,
அதுதானே.
ஸோ அப்போ அதனாடி ஒரு பாதுகாப்பாக இருக்குது. சரி, welcome
welcome.
சரி வாங்க.
வாங்க.
வாங்க விட்டோம்.
நீங்கள் முதல் வந்தீங்க அந்த வீட்டு வேலை நடக்கிறதுக்கு முன்னே என்ன சொல்றது, கால் மிதி போட்டு நடப்பினம் அப்படித்தான் இருந்திருக்கும்.
ஓ ஆ
எல்லாம் கல்லெல்லாம் போட்டு இப்போ வடிவா வெள்ளை மணல் எல்லாம் போட்டு மணல் தரையா இருக்குது. மற்றது வந்து அண்டு அதான் வந்து குடிவேலாண்டு நீங்கள் வரைக்கும் இவ்வளோ பெரிய முத்தமாக எல்லாமே இருந்திருக்கா, பந்தல் போட்ட நாடி.
பந்தல் எல்லாம் போட்டு.
இன்றைக்கு தான் நீங்கள் வடிவா வந்து எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நேரம் என்ன தண்ணி தடாது போறீங்க, அப்போ அதையும் பார்த்துட்டு என்ன இன்றைக்கும் வந்து நிறைய கன்றுகள் எல்லாம் வேண்டி கொண்டு வந்த நாங்கள் இன்னும் வைக்கல.
ஓ அப்படியே போயிட்டு போ. ம்.
எத்தனை மாலை நேரம் ஆயிட்டு முதலாவது வீடு தான் கழுவ கொண்டு இருக்காங்க. ஓ இது கொஞ்சம் அன்கிளீனாக இருக்குதான், பிரச்சனை இல்லை, நான் சுத்தப்படுத்தணும். இன்றைக்கு வந்து தண்ணி வைக்கிறதுக்காண்டி இது என்ன தெரியுமா இந்த பேர்?
தெரியல, நான் இங்கே தான் பார்க்குறேன் போல இருக்கு.
ஓ உண்மையாவா?
உண்மையா?
இதை சொல்ற ஆகாய தாமரைன்னு சொல்லி.
ஆ
அப்போ இது வந்து தண்ணி தடாததுக்கு போட்டிருக்கு. இது வந்து நிறைய பெருகும். வந்து ஒரு என்ன சொல்ற பூந்தோட்டத்து இதெல்லாம் வேண்டினாங்க. இது 100 ரூபாய் இந்த விலை. நீங்கள் பெருகினா அப்புறம் நீங்களும் கேட்டால் நான் தருவேன் கண்டிப்பாக.
நாங்கள் தடாகம் கட்டினா கேட்கிறோம்.
தடாகத்தில் வைக்காமல பெரிய ஒரு
இல்ல தரையில வைக்க அந்த பரந்தோண்டு போடும் போல என்ன?
பறந்து கொண்டு போகாம ஒரு பாத் பர்சனுக்கு வந்து வைக்கலாம் அளவான தண்ணிக்கு வந்து.
ம். ஆ அப்படி வைக்கலாம் என்ன? ம்.
அது என்ன மாதிரி இருக்கு தண்ணி தடாகம்?
எல்லா இதுகளையும் போட்டு நல்லா அழகா செஞ்சிருக்கிறாங்க.
அழகா செஞ்சிருக்கு.
தவளை ஆமை இல்லாம இருக்கு, முயல்
தவளை, ஆமை, முயல், கொக்கு, கிளி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்கு.
எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கு தான்.
அப்ப மீன் விடையிலையோ
மீன் வந்து இப்போ வெயில் இல்லோ, இப்போ வெயிலத்துக்கு வந்து அப்படியே நேரம் இங்கால எந்த விதமான மறைப்பு எல்லாம் நாடி அது பாதுகாப்பில் பார்க்க விடையில இதுக்கு கொஞ்சம் வேலைப்பாடுகளும் இருக்குது நிறைய.
இருக்கு.
பெயிண்ட் எல்லாம் அடித்து வேலை திட்டங்கள் செய்த பிறகு அந்த தண்ணி மேலே இருந்து இப்படி விழுகிற மாதிரி எல்லாம் செய்யணும். அதுக்கப்புறமா தான் மீன் விடுற ஐடியா இருக்குது. மேபி வந்து ஆகாய தாமரை வச்சாச்சு தானே, அப்போ அது கீழே நம்ம விட்டாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
பாதுகாப்பா இருக்கும், குளிர்மையா இருக்கு.
இதில் வந்து டிசிஷன் எடுக்கிறது வந்து சுபாஷ் தான். ஓகே, அதை பார்க்கலாம் பிறகு என்ன மாதிரி சரிதானே.
சரி, அப்படியே அங்க வானவில் தெரியுது பாருங்க, திரும்பி தெரியுதுன்னு சொல்லி.
ஓ மேன ரெயின்போ. எனக்குமே இந்த இடத்துல வந்து இந்த நேரம் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னா நல்ல வானம் தெரிய, நல்ல பெரிய ஒரு பிறந்த வெட்டையில நான் இப்படியே இருக்க நல்லா இருக்கும்.
ம். ம்.
அது பாத்ரூம், அங்கே டாய்லெட் இருக்குது.
ம்.
நடப்பாதையை பார்க்க அப்படி இருக்குது.
அது உண்மைக்கும் நல்ல ஒரு விஷயம். வீட்டுக்கு ஊத்த வராதானே, வீட்டுக்குள்ள அந்த மண் அதில் ஊத்த வராது.
என்னண்டு வீட்டுக்கு ஊற்ற வராது. ஓ என்னங்க மணல் தர மாபிளும் தானே, அப்போ டக்குன்னு ஊற்ற அதனாடி இப்படி ஒன்று போட்டு விட்டா நேரடியாக பிரச்சனை இல்லை.
ம். டக்குன்னு ஊத்தாம.
ஓகே.
சரி, அது பார்க்க வேணுமென்று இல்லை தானே பாத்ரூம்.
ஓ
சரி, நாங்கள் மெயினா வீட்டை பார்ப்போமே.
வீட்டை பார்ப்பேன் அன்றைக்கு வந்து பார்க்கல தானே.
சரிதான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை இந்த கன்றுகளை வரவே இருக்குது, மலத்தோடியோட இந்த வரவே இருக்குது.
கண்கள் மழை துளியோட நின்று
நாம் வந்து தேரகா வந்திருந்தா இன்னும் நல்ல சந்தோஷம். என் அவாக்கும் காட்டையில தானே இன்னொரு தடவை என்ன பிரச்சனையில வந்து பார்க்கட்டும் பக்கத்துல நாடி.
ஓ
சரி, அப்போ இது நல்லா இருக்கு இந்த கன்றுகள் எல்லாம்.
எல்லாம் நல்லா இருக்கு. உங்களோட செலெக்ஷன் கூட சொல்லலாம்.
ஓ சூப்பர்.
சரி, அப்படியே வாங்க உள்ள போவோமே.
ஓகே, பார்த்தீங்களா இப்போ இதெல்லாம் கழுவின நாடு ஈரமாவே இருக்குது.
ஓ
என்ன காட்டலாம் உங்களுக்கு? ஆ சரி, இதுதான் எங்களுடைய அவுட் கோல். ஏன்னா இதுன்ற மாபிள் செலெக்ஷன் வந்து என்னுடைய தானே எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கு. என்ன அந்த ஊத்த தெரியாத மாதிரி.
நல்லா தான் இருக்குது. என்ன
ஏன்னா இப்ப மாவுளண்டா வந்து இந்த நாள் துடைச்சு கொண்டு இது பண்ணணும்.
ஓ
நல்லா க்ளீன் பண்ணாக்கா நிறைய டஸ்ட்
ஓ இது நார்மலாக க்ளீன் பண்ணால் காணும். இங்கே மற்றது பெருசாக ஊற்ற வர்றதுக்கும் சந்தர்ப்பங்கள் வராது.
சான்ஸ் இல்லை.
என்ன ஓகே, இதுதான் என்னோட அவுட் கோல். மேலே லேசிட் போட்டிருக்குது. இந்த டிசைன் பிடிச்சிருக்கோ?
ஓ லெவல் சீட்டும் நல்ல சூப்பராக தான் இருக்கு.
சூப்பராக இருக்குது. இப்போ இந்த தட்டுக்கு வச்ச இந்த மாவு டிசைன் தான் இந்த கோல்டையும் பதிச்சிருக்கு.
ஓ
ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ சரி, இதான் எங்களுடைய கெஸ்ட் ரூம். பேருங்க கெஸ்ட் ரூம் அப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும்.
ஓ கெஸ்ட் ரூம் வந்து நல்ல அளவான ரூம், அழகான அளவான
அழகான அளவான ரூம். என்ன இது தட்டும் வச்சிருக்கு.
அதுல சின்ன குட்டியா தட்டு கொண்டு வச்சிருக்கு.
இப்போ கெஸ்ட் வந்து நாங்கள் ஃபோன் வைக்கலாம், அவங்க எல்லாம் என்ன தேவையான பொருட்களை வைத்துக் கொள்ளலாம்.
எல்லாமே நல்ல பிளானிங் எல்லாம் செஞ்சிருக்கீங்க.
ஆ
சரி, அப்படியே ஜன்னல் அளவான சின்ன ஜன்னல்
ஆ குட்டி ஜன்னல் எனக்குமே அந்த ஜன்னல் பிடிச்சிருக்குது. நானும் அப்படித்தான் சொன்னது.
சூப்பரா இருக்கு. எங்கண்ட வீடுல இப்படி இல்லை தானே?
இப்படி இல்லை தானே, நல்ல சின்ன ஜன்னல் நல்லா இருக்குது. அப்போ கெஸ்ட் ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு,
கெஸ்ட் ரூம் சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. அடுத்தது வந்து அந்த பிராண்டர் போல இருப்போம். ஓகே, இதுதான் நாங்கள் பிராண்டர். அப்புறம் வந்து இந்த கதவுக்கு பெயிண்ட் என்ன மாதிரி இருக்குது
ஒரு வித்தியாசமான முறை. என்ன முதல் முறையா கதவுக்கு போய்
அப்படித்தான் சொல்லுவோம். என்ன எங்க எல்லாரையும் போல ஒரே மேக வித்தியாசமா இருக்கான்னு சொல்லி நல்லம் தானே.
எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா எல்லாம் தானே.
ஓகே, அப்ப இந்த மாபிள் இந்த டைல்ஸ் எப்படி இருக்குது?
மாவு டிசைனும் நல்லா இருக்கு. அதுவும் சூப்பரா இருக்கு. அப்படியே
சூப்பராக இருக்கு. ஓகே, இதான் நாங்கள் அந்த பிராந்தையில் தட்டுகள் பாருங்க. தட்டுக்கு வந்து இந்த மாபிள் இந்த டைல்ஸ் தான் பதிச்சிருக்குது
அதையும் வந்து நல்ல சூப்பரா இருக்கு. நான் கீழே தட்டுகள் எல்லாம் நல்ல அளவான
வச்சிருக்குது. இப்போ இதுக்கு இன்னும் நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது.
கண்ணாடி அடிக்கணும்.
கண்ணாடி அடிக்கணும். அப்போ இப்போ இது இல்லை. அப்போ கண்ணாடி அப்புறம் டிராயிங் படங்கள்லாம் அப்படி வரைஞ்சது
அருமையா இருக்கு.
அருமையாக இருக்கிறது. என்ன
அப்படியே அந்த சூச் பட்டி எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான
வித்தியாசம் இதுதான். இப்போ வந்து மாடல் சுவிட்ச்.
ஓகே, இது வந்து என்னுடைய என்ன சொல்ற பெரியறை தான் நம்மளுடைய பெரியறை. இப்போ செயலாக்களை அதை காட்டாத இல்லையா? இந்த செயலாக்களை இருந்தால் நம்மளுடைய பெரியறை சொன்னால் இங்கே தான் நம்ம அந்த சுவாமி படம் வச்சு வழிபடுறனால நாங்கள் அந்த மாதிரியான வழிபாடுனாடி இது எப்படி எம்டி ரூம் ஆயிருக்குது, எப்படி இருக்குது?
இதுவும் நல்லா இருக்கு. இந்த சாமான்கள் கொண்ட பொருட்கள்
நீங்க அப்படிதான் நினைச்சு கொண்டு வந்திருப்பீங்க. நான் குடியிருந்தல் முடிஞ்சு இப்ப எங்க ஊரை வந்து 5 நாட்கள் ஆயிடுச்சு. அப்ப வீடு நிறைய பொருட்கள் இருக்குமென்னு சொல்லி வீடு நிறைய பொருட்கள் வாங்கி பாருங்க. குடியிருந்தலுக்கு வந்தாங்க கிஃப்ட் அப்படியே இருக்குது. நம்ம இந்த நம்ம வீடு சொல்ற எல்லாம் இடத்துல வச்சிருக்குது. நம்ம இன்றைக்கு நேரம் இல்லைத்தானே, அப்ப அப்படியே போட்டிருக்குது. ஓகே, இதுல நான் மூங்கில்
சரி, அப்படி மேலே முருகா காட்டுங்க, வித்தியாசமான போல இருக்கு.
வித்தியாசமா இருக்கா? பிடிச்சிருக்கா? அதெல்லாம் சின்னர் எப்படி இருக்குது? பெயிண்ட் கலர்கள் அளவுகள் டிஃப்ரெண்டான முறையில் இருக்கு.
எல்லாம் டிஃபரெண்டான முறையில் இருக்கு. என்ன?
ஓகே
சரி, அப்படியா?
சரி, அடுத்ததாக அனைவருக்கும் பிடித்ததான ஒரு இடத்துக்கு செல்வோம். எங்க செல்ல போறீங்க? Kitchen, open kitchen. எப்படி இருக்கு கிச்சன்? மாவல் செலெக்ஷன்.
இதுவும் நல்ல சூப்பரா இருக்கு.
இது எல்லாமே என்னுடைய செலெக்ஷன் தான். இந்த டைல்ஸ் எல்லாம் பண்ணது.
அப்படியே நேற்று இருக்காங்க. என்ன பெரிய கிச்சன்
ஓ, இது வந்து ஓப்பன் கிச்சன் நாடி சாப்பாடு ரூம் அப்படியே சேர்ந்து இருக்குது. வந்து அடுப்பும் வைக்கல நாங்கள், கூடும் இல்லைன்னு சொன்னால் கேஸ் வச்சு தான் சமைக்கிறது.
அடுப்பு வைக்கிறது
இதில் வந்து என்ன மிக்சி, ஹீட்டர், ரைஸ் குக்கர் அந்த மாதிரி ஐட்டங்கள் இதில் வரும். அதில் சிங்க்.
எல்லாமே நல்ல பிளான் பண்ணி செஞ்சிருப்பீங்க.
சிங்க் எல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே கொண்ட ஒரு வித்தியாசமான முறை, இது வரைக்கும் ஒரு பார்க்காத மாதிரி இருக்கு. உண்மையா உண்மையா.
உண்மையாவா? Thank you. Okay, அப்ப சாப்பாடு ரூமும் பார்த்தாச்சு. இனி என்ன வெளியில மங்கான்னு பார்க்கணுமா?
வெளியால
இந்த வெளித்தட்டையும் பார்ப்போம். வெளித்தட்டுலேயும் வந்து நாங்கள் வீடு கழுவினது தானே. இப்போ எல்லா பொருட்களும் எடுத்து வச்சிருக்கு. இனிமேல் தான் இதை அந்த எங்களுடைய மற்ற வீட்டுக்கு சுவாசன ஆட்டோவில் ஏற்றிட்டு கொண்டு போகணும். ஆமாம், அதை வந்து சிலிண்டர் வைக்கிறதுக்கான கதவை போட்டிருக்கு.
உண்மையிலேயே ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம். என்ன சிலிண்டர் வந்து ஒரு பயங்கரமானது தானே.
விஷயம் பயங்கரமாக இப்போ நாங்கள் கூட அந்த வீட்டை வந்து என்ன செய்யணும்னா ஒரு வட்டை மேசை வச்சு அதுக்கெல்லாம் ஆனால் அது டேஞ்சர்.
என்ன ஓ
ஏன்னா இது வந்து நல்ல பாதுகாப்பாக இருக்குது. அப்போ எங்களுக்கு வந்து சொந்த வீடுக்கு அது நிரந்தரம் தானே. ஸோ அப்போ அப்படி இருக்க நிரந்தரமானதும் பாதுகாப்பானதும் எல்லாம் செய்திருக்கிறோம். சாடியில கலர் எப்படி இருக்குது?
சாடிந்த கலர் அந்த மரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் கொஞ்சம்
வித்தியாசம். அங்கே வெள்ளாரையும் இருக்குது. இனிமே வெள்ளாரை நல்லா வளரும்.
வெள்ளரையும் இருக்கு. இந்த வெள்ளரி தான் உண்மைக்கும் நல்ல சத்தான வெள்ளரி என்று சொல்றது.
அப்படியோ அந்த ஊர் வெள்ளாரை என்று சொல்றதோ
ஓ ஊர் வெள்ளரியோ எங்கண்ட விட்டு இருக்கு, நல்ல பெரிய இல்லை, நல்ல பச்சை.
இல்லை கொஞ்சம் வளவளப்பு தன்மையானது என்ன?
ஓ ஓ
அதுல முடியாது நல்லதாமோ?
இது நல்லதாமன்னு சொல்றது.
அப்போ நல்லதான் இருக்குது. இது வந்து வீட்டுக்கு முன்னால், அதாவது முதல் சுவாசம் அந்த மேலே சுவரில் எண்டு வச்சார்.
ஆ
ஆனாலும் வந்து நாங்கள் இப்போ பூங்கொண்டுக்கு தண்ணி விடும்போது சுவர் இல்லாமல் நான் வளைஞ்சு ஊற்றி ஆயிருமன்றதுக்காக வெளியா வீட்டுக்கு முன்னுக்காக வச்சிருக்குது.
ஓ ஓ வளைஞ்ச அந்த இதாக போச்சு.
இந்த கன்றுகளும் எல்லாம். இனி இதில் இருக்கிற கண்டெல்லாம் 100 ரூபா.
ஆ
ஓ, நான் தண்ணி தராதுக்கு நம்ம எல்லாமே நிறைய வைக்கக்கூடாதானே.
ஓ ஓ
அப்போ இப்படியா இருக்கு.
அதான் இந்த ஜாம்பெல்லாம் வந்து நீங்கள் இப்போ இந்த சீசனுக்கு வைக்கிறீங்க.
ஏமரத்துக்கிட்ட நேரடியாக போகிறேன் நான் சொல்ல போகிற அளவுக்கு பார்ப்போம் என்ன
நீங்கள் அடுத்த முறை வைக்க வரைக்கும் நல்ல கூலிங்காக இருக்கும் உடம்பு.
வேற கூலிங்காக இருக்கும். அதான் எல்லாமே பிளான் பண்ணி தான் வச்சது.
ஆனால் நீங்கள் அந்த வளர வளர கட் பண்ணி விடுங்க.
கண்டிப்பாக
ஏன்னா அந்த ஒரு லெவலாக நிற்கும் நீட்டாக.
நல்ல கூடாரமாக வளரும் என்ன.
ஓ ஓ
நல்ல விஷயம் தானே. இப்போ அதோட வந்து ஜாம் மரம் நல்ல ஒரு நிழல் தரக்கூடிய மரம் என்ன.
ம் நல்ல ஒரு நிழல் தரக்கூடிய மரம். அந்த பழம் வந்து உண்மைக்கும் டேஸ்டாக இருக்கும். என்ன
ஓ, நல்ல டேஸ்ட். அது வேற என்ன சீனி பழம்னு சொல்கிற போடக்கு என்னது என்னண்டு செரிப்பழம்னு சொல்கிறதோ இதவோ எனக்கு
செரிப்பழம் என்று, செரிப்பழம் என்று என்ன? ஓ
ஏம்பலம்.
ஏம்பழம்னு சொல்கிறேன்.
ஏம்பழம் செரி மரம் சொல்றது. ஓ
எனக்கு தெரிஞ்சு ஏம்பழம் மற்ற சீனி பழம் என்று பேரையும் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம்
ஓகே, அப்போ தரகாமன்றதுன்னா என்ன, அதான் வந்து அக்கா நான் போயிட்டு ஃபுல்லாக எல்லாம் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்த்தா ஷாருக்கான வீட்டு நான் இப்போன்னு சொல்லி பார்ப்பேன்.
ஓ வீடியோ பார்த்தா. ம்
சந்தோஷம் தான் உண்மைக்குமே வந்தது. உங்களுக்கு என்ன மாதிரி சந்தோஷமோ?
நீங்களும் எங்கண்ட வீடியோக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். ம்
மற்றது இப்போ என்ன சொல்கிறது, நான் உண்மைக்குமே கொண்ட வீடியோக்கள் பார்க்குறாங்க. அதில் வந்து தரகாந்த அந்த ஒரு நல்ல இனிமையான குரலில் வந்து ஒரு கவிதையில் ஒரு தலைப்பை போட சொல்லுவா.
ஓ ஓ
உண்மைக்குமே வந்து அது வந்து தானாக இயற்றின ஒரு கவிதையும் தானே.
ஓ
என்ன நல்ல ஒரு திறமை தான். மென்மேலும் வந்து வளர வேணும். அது மட்டும் இல்லாமல் விரைவில் நல்ல ஒரு வேலையும் கிடைச்சிருக்குன்னு.
ஓ இல்லை, இப்போ ரெய்னிங் போகிறோம் மின்சார சபையில், அங்கே கச்சேரி பக்கத்தில்.
அரசாங்க வேலை தானே.
அது முடிய 6 மாதம் முடிய அப்புறம் வேலை பெர்மனண்டாக கிடைக்கும்.
6 மாதம் முடிவு பெர்மனண்டாக இருக்கும்.
ம்
உண்மைக்குமே அந்த என்ன சொல்கிறது, தரகா தங்கச்சின்னு எல்லாம் இந்த தன் முயற்சி தானே. என்ன தன் முயற்சியால் தான் நம்ம தனிப்பட்ட இதில் வளர்ந்துட்டுருக்கா.
தன் முயற்சி.
கண்டிப்பாக வந்து நீங்கள் STK சேனலை பார்க்குறீங்க, கண்டிப்பாக வந்து இந்த இரு தங்கைகளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். எதற்காக சொன்னால் அவள் ஒரு பல்கலைக்கழக மாணவியாக இருந்து அதோட தன் முயற்சியால் அதில் அங்கேயும் படித்து இப்படி ஒரு வேலை எங்கேயாச்சும் அதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை.
ம்
நான் ஒரு பெண்ணாக அது ஒரு சிறு என்ன
அதான்.
சொல்கிற சின்ன ஜோதி தானே, அதாவது வந்து ஒரு ஜோதியாக இருந்தோண்டு பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகம் அப்புறம் வந்து இங்கால இந்த வேலை, அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த காணொலியை பார்ட் டைமாக செய்கிறதுன்னு சொல்லியிருக்கா.
பல்கலைக்கழகமா?
அப்போ அப்படியே வந்து தன் முயற்சியால் வளர்ந்து வர்றதான இப்படிப்பட்ட பெண்களுக்கு வந்து உண்மைக்குமே நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ண வேணும் என்று சொல்லி சொன்னால், இப்போ அநேகமாக வந்து ஆண்கள்லேயும் சரி பெண்கள்லேயும் சரி சோம்பேறியாக இருக்கிற நபர்கள் கூட இருக்கிறார்கள் என்ன.
ஓ ஓ.
இப்போ அப்படிப்பட்ட நபர்களுக்கு மத்தியில் இப்படி வந்து தன் முயற்சியால் வந்து யார் யாரெல்லாம் வளர்ந்து வர்றதோ அவைக்கு வந்து உண்மையாக எல்லாரும் வந்து நல்ல ஒரு உதவும் கரங்களாக வந்து என்ன ஒரு ஒத்துழைப்பு செய்ய வேணும்.
ம்.
அந்த வகையில் தான் இப்போ நான் கூட எனக்கு எங்களுக்கு இப்போ வீடியோ பார்க்க நேரம் இல்லாட்டாலும் வந்து நான் கண்டிப்பாக பார்த்துட்டு உடனே like பண்ணிவிட்டு அப்புறம் என்ன செய்யணும்னா ஓட விட்டு கொண்டிருப்பேன். அப்புறம் டைம் வரைக்குள்ளே வந்து நான் கேட்பேன்னு சொல்லிட்டு அப்படி நாங்களும் பார்த்து சப்போர்ட் பண்ணுறது தாரகா மென்மேலும் வளர வேணும்.
ஆ ஆ.
STK சேனலும் வந்து மென்மேலும் நன்றாக வளர வேணும். இப்போ உங்களுக்கு வந்து வந்து 2K subscriber மேலே இருக்கு என்ன, மென்மேலும் வளர வேணும்.
ஓ ஓ. ம்.
நீங்களும் வந்து இப்போ நல்ல என்ன சொல்கிறது கைத்தொழில்னு சொல்லி நான் அதில் வடகம் மோர் மிளகாய் அந்த மாதிரிலாம் செய்கிறீங்க.
ஓ ஓ, இப்போ செய்து.
அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஆர்டர் எல்லாம் வந்ததோ?
ஓ, ஆர்டர் கொஞ்சம் கொஞ்சம் வருது, ஆனால் காணாது. இப்போ நாங்கள் மினக்கிற நேரத்துக்கு வந்து அந்த ஆர்டர் கொஞ்சம் ஒரு அளவு குறைவாக கிடக்கு.
காணாது. ஓ, இப்போ நீங்கள் அதுக்காக நிறைய நேரம் செலவு பண்ணேங்க என்ன.
ம்.
அப்போ இப்போ நான் வந்து மிதுசாவும் நினைக்கலாம் என்ன தாரகா பற்றியே சொல்லி கொண்டிருக்குது, இளஞ்சோதியாக இருந்து பல்கலைக்கழகம் வேலை பார்ட் டைமாக யூடியூப் ஒரு யூடியூபராக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஸ்பெஷலி வந்து மிதுசான்னு சொல்லி ஆக வேணும் என்ன ஏற்படுத்த கைன்னு சொல்லி சொந்த தொழிலாக வந்து அதுலேயும் வந்து பெண்களுக்கு ஒரு முக்கிய தொழில் என்று சொன்னாலே தையல் தொழில்.
ம்.
அந்த தையல் தொழிலில் வந்து மிகவும் சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் தையல் தொழிலையும் பார்த்துக்கொண்டு இப்போ நீங்கள் கூட பார்ட் டைமாக அந்த ஹாஸ்பிட்டல் வேலையெல்லாம் செய்தது இல்லைண்ணே?
ஓ, அது இப்போ போகிற இல்லை.
அதான் இப்போ தன் முயற்சியால் வந்தால் இந்த தங்கைகள் எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்க வந்து எதையுமே வீட்டுக்கு முடக்கப்பட்டிருக்கு, இல்லை வீணான நேரத்தை செலவழிக்கிற உண்மைக்குமே எங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ நீங்கள் நினைக்கலாம் தங்கச்சியை நாடி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி நான் எதையுமே வந்து நம்ம மனசில் பட்டதை தான் சொல்லுவேன். அந்த வகையில் வந்து உங்களோட இருவற்ற முயற்சியும் பிடிச்சிருக்கு. இப்போ கூட அந்த பார்ட் டைமாக செய்ததான அந்த ஆஸ்பத்திரி வேலை கூட இப்போ தற்சமயம் செய்யலைன்னு சொன்னோன்னா வீட்டில் இருக்க செய்யும் தொழிலே தெய்வம் பண்ணிட்டு விளஞ்சோதிகள் இருந்தாலும் ஓகே சில பேர் தாண்டி பழிக்கலாம். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் இப்படியான சிறு சிறு கைத்தொழிலை செய்து உங்களோட முயற்சியால் ஒரு வருமானங்கள் ஈட்டெல்லாம் வந்து மற்ற பெண்களுக்கு வந்து உதாரணமாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ வடகம் வெயில் காலம் என்று சொன்னால் பாருங்க வடகத்தை போடுறீங்க, அது வேப்பம்பூ சீசன் உண்டு. மற்றது வந்து மோர் மிளகாய்க்கு இப்போ மிளகாய் சீசன், அந்த மாதிரி என்னென்ன இதில் என்ன எந்தெந்த சீசனுக்கு எது எது உற்பத்தியாகி சிறந்ததாக வருதோ அது எல்லாம் உங்களால் இயன்ற அளவு உங்களோட கை தொழில் திறமையை காட்டுறதும் இல்லாமல் ஒரு சிறு வருமானத்தையும் எடுக்கிறீங்க. அதே நேரம் வந்து உங்களுக்கு இப்போ மோர் மிளகாய் அது மட்டும் இல்லாமல் வடகம் என்ன அப்படியானது வந்து தேவை என்று சொன்னால் கண்டிப்பாக தங்கச்சி ஆக்கட்டும் உங்களோட இதில் ஃபோன் நம்பர் வந்து சேனலில் ஃபோன் நம்பர் போட்டிருக்கு தானே, தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக வந்து அதில் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ. ஓ, இதில் நாங்கள் போட்டிருப்போம், சேனலில் போட்டுருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி வந்து தையல் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கூட குடிவுதலுக்கு ஏன்னா போட்டிருந்த நான் சாரி ப்ளவுஸை வந்து தைச்சது வந்து கண்டிப்பாக தங்காதான். பார்த்து எல்லாருமே சொல்லியிருந்தோம் சிம்பிளான சாரி, ஆனால் நல்லா இருக்குது, யார் ப்ளவுஸ் தைச்சேன்னு. அவங்க உடனே என்ன நினச்சாங்கன்னா இப்போ அனு அப்புறம் பிறகு என்ன எல்லாரும் தைக்கிறது தானே. அப்போ அண்ணா தான் மெயினாக தைச்சிருக்குமான்னு சொன்னேன். அப்போ நான் இல்லை, எங்கள் தங்கச்சி அந்த தைச்சேன் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நல்ல டிசைன், இந்த சாரிக்கு இப்படித்தான் தைக்கணுமென்று சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன் ஓகேவா தைச்சேன்னு. அப்போ வந்து புலம்பெயர்வர்கள் கூட இப்போ வருகை என்பது இங்கே வந்தால் அவன் வந்து அங்கே வெளிநாட்டுல எல்லாம் வந்து தையல் என்ன சொல்கிறது சாரி ப்ளவுஸ் அதுக்கெல்லாம் கூட ரேட் எடுக்கிறேன். அப்போ இங்கே தான் வந்து தைச்சிட்டு போகிறது. இப்போ நீங்கள் சாரி ப்ளவுஸாக இருக்கலாம், வீட்டு கவுனாக இருக்கலாம், என்ன என்ன எல்லாமே சல்வார் எல்லாமே தைக்க தெரியுமா, டொப் பேக்க யா லேடிஸ் உடுப்பு எல்லாமே வந்து தைப்பினம்.
ஓ, எல்லாமே லேடிஸுன்ற உடுப்பு எல்லாமே
ஆகவே வந்து அதுகளையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் தச்சுக்கொள்ளலாம். கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணது பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா சந்தோஷம்.
சந்தோஷம்.
தாரகாவையும் கேட்டதா சொல்லுங்க. ஏன்னா தாரகா அவங்களையும் நான் கேட்டிருக்கேன்னு சொல்லி மெராதான் இந்த அவாவோடையும் வந்து ஒரு கலந்துரையாடலானா நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் நல்லா கதைப்பா.
அது இப்போ என்னோட கூட கழிப்பு.
ஏன்னா கொஞ்சம் கதைச்சாலும் அவன் அந்த கதை வந்து நல்லா இனிமையாக இருக்குன்னு கேட்கறதுக்கும் வந்து. ஸோ அப்படி ஒரு திறமை, குரல் வளம் கொண்ட நல்ல திறமை, கவிதை திறமை இருக்குது. அப்போ தாரகாவை கேட்டதா சொல்லுங்க. அப்போ நான்
போற்றுபவர் போற்றட்டும், தூற்றுபவர் தூற்றட்டும், இது என் வாழ்வென எழில் கொஞ்சும் புவிப்பெருவுலகில் எட்டு திக்கும் ஆங்காங்கே புகழ் பரவியிருக்கும் தனித்துவமான தம்பதிகளின் புதுமனை புகுவிழா இன்று. என்னவென்று சொல்வது இவ்வீட்டின் அழகை? வீடா அல்லது இயற்கையின் சொரூபமா? இயற்கையை மையப்படுத்திய வர்ணையாளங்கள் கண்ணை பறிக்கும் கொள்ளை அழகு அல்லவா? சிற்பியின் ஒவ்வொரு சிற்பமும் காவியம் படைக்கும் என்பார். உங்கள் வீட்டின் ஒவ்வொரு கற்களும் காணொளி படைத்தது. கற்களுடன் இணைந்து கற்களை வீடாக்கிய வித்தகரும் இணைந்து கொள்ள அவர்களுக்கென விரும்பி ரசிக்கும் ரசிகர் மன்றத்தை உருவாக்கிய இல்லறம் இது நல்லறம். அன்பெனும் அறம் பெருகி ஆற்றலுடன் சிறந்து விளங்கி இன்பத்துடன் ஈரட்டு செல்வங்களும் உவகையுடன் உண்டு கழித்து ஊர் போற்ற என்றென்றும் ஏர்பிடித்து உழைத்த உழவனால் கிடைத்த பரிசு குறையாமல் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி.
அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, கொடுத்தாருமே குறைவில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு போயிருக்க நான் நினச்சேன். அட இந்த இது நம்ம வந்து ஒரு டீ காஃபி ஒன்றுமே வந்து இப்போ கிச்சன்லேருந்து தர முடியாது, என்ன செய்யலாம் குடிக்கிறதுன்னு சொல்லி அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து உங்களை மருங்கையில அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தா உங்களுக்கு. என்ன பூசணிக்காயும் அதே நேரம் வந்து நாங்கள் இந்த குடிகளுக்காக ஸ்பெஷலாக செய்தான் நல்ல சம்பல் என்ன அந்த இது நீங்கள் வந்து சாப்பிடுவீங்க.
பூசணிக்காய் இல்லை இல்லை, அன்று நாங்கள் பின்னீரம் நினைக்கிறோம்.
ஏன் பின்னேரம் வந்து நாளே சாப்பிடுவோம் இல்லை. அப்போ இதில் வந்து நல்ல ஸ்பெஷல் சம்பளம் இருக்குது, கண்டிப்பாக இதை நீங்கள் கொண்டு போங்க. ஏன்னா வெறுங்கையோட போகக்கூடாது. எனக்கு ஒரு கவலையாக இருந்துச்சு, குடிக்கிறதுக்கு எதுவுமே இன்னும் கொடுக்கலையே என்று சொல்லிட்டு. அப்போ நீங்கள் இதை கொண்டு போகலாம். எல்லாமே சந்தோஷம், வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம்.
வடிவா சமைச்சு சாப்பிடுறோம். அப்படியே thanks சொல்றோம், சொல்லக்கூடாதுன்னு சும்மா சொல்லிக்கிறேன்.
ஓகே, Thanks எல்லாம் வேணாம். யா ஓகே, சந்தோஷம் எனக்கு. சரி, அப்போ இந்த நம்ம வந்து வருங்கையோட விளக்கான்னு சொல்லி தங்களோட கைத்தொழில் அமைஞ்சதான ஸ்பெஷலி. வாவ், ஷாப்பிங் பேக்கை வந்து ஓப்பன் பண்ணும்போதே நல்ல வாசனையாக இருக்குது, கலகலண்டு மோர் மிளகாய். என்ன இதுக்கு என்ன சேர்க்க போடுற நீங்க?
இதுக்குள்ள வந்து நாங்கள் தயிர் உப்பும் சேர்த்து போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு காய விட்டு எடுக்கிறாங்க.
எத்தனை நாள் காய விடுங்க?
இது வந்து 4 நாள் வரும். அந்த ஈரப்பதம் போக மட்டும் நாங்கள் எடுத்து எடுத்து காய விடுறாங்க.
4 நாள்.
இப்போ கலகலண்டு இருக்குல்ல
ஓ, நல்ல கலகலன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாசனை, தயிர் வாசனை, தயிரும் உப்பும் சேர்ந்த நல்ல ஒரு சுவையை கொடுக்கும்.
தயிர் வாசனை
அநேகமாக வந்து இதை வடிவாக பொரிச்சிட்டு ஒரு வெள்ளை புட்டோட வந்து இன்னொரு மிளகாயே காணும் ஒரு கோப்பை புட்டு சாப்பிடலான்னு சொல்றது.
சூப்பராக இருக்கு.
இருந்தாலும் கூட கொண்டு வந்திருக்கிறீங்க, தாராள மனசுதான். ஸோ நன்றி.
அப்படியே பார்த்தீங்கன்னா வடகம் வந்து போன தடவை கொடுத்துட்டோம்.
வடகம்னு சொல்லித்தான் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதை வந்து நான் உங்களுடைய சாரி பிளவுஸ் தைக்க, அதாவது வந்து அளவு கொடுக்கும்போது அம்மா ஒரு அளவான வடகம் தந்திருந்தா உண்மைக்குமே சுவாசத்துக்கு வந்து வடகம் பண்ணாலே பிடிக்காது. ஆனால் நான் என்ன சொல்ல, அந்த டைம் பிஸி தானே. அப்போ வந்து ஒரு சாம்பாரை வச்சுட்டு வெள்ளை சோறு சப்போட்டா பொரியலுக்கு அப்பளம் இல்லை. இந்த வடகம் நான் இங்கே பொரிச்ச நான் வடகம் நான் சாப்பிட்றேன்னு சொன்னேன். நான் நீங்கள் தான் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி சொன்னேன். உண்மைக்குமே வீடியோக்காக நான் சொல்லையில வந்து பருப்பு சாம்பார் வெள்ளை சோறு உங்களோட வடகம் கொடுத்தேன். ஆள் ருசிப்பட்டு சொன்னாங்க, எனக்கும் இருக்கா காலி. அப்போ உண்மைக்குமே வந்து ஒன்றும் இப்படி ஒரு தன்னை வடகமே சாப்பிடாத எனக்கு இப்படி ஒரு டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லி சாம்பார் போடும் அவ்வளோமே எனக்கு சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டேன். ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டாக இருந்துச்சு. இது நல்ல இவ்வளோ திறமையெல்லாம் வச்சுக்கொண்டு நீங்கள் எப்போவுமே முடங்கி போகக்கூடாது. கண்டிப்பாக மென்மேலும் உங்களுக்கு நன்றி சொல்வேன். என்ன ஓகே.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா எஸ்டிகே உள்ள தேரகா வந்து வந்துட்டால் சரி ஒரு பாய் சொல்லிடுவோமா?
ஓ, ஆளும் வேர்த்து விடுறது கூட. பாய் சொல்லட்டுமா?
இப்பதான் இங்க வந்து வந்துட்டு அப்படியே டேட்டா போட்டுட்டு நேரா சார்வக்கா விட்டு ஓடி வந்தேன் நான்.
அக்காவை மேத்த வேணும், அதே நேரம் லேட் ஆகினாலும் வருவோம்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நிறைய மிஸ்ஸிங்கன்னு சொல்லி. அப்போ சந்தோஷம் எனக்கும். என்ன ஓகே, அப்போ நீங்கள் எல்லாம் சுற்றி பாருங்க. நான் இப்போ வந்து கம்மியாக இப்போ லைட் போட்டிருக்கு தானே.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு என்ன வடிவாக.
எல்லாம் சொல்லிட்டீங்களே. நானும் வந்து புது வீட்டுக்கு வந்தேன்னா அப்ப வந்த இடத்துல சுத்தி பார்க்கல, எல்லாரும் கலவரமா இருந்ததால.
ஓ கண்டிப்பா அந்த நேரத்துல வந்து சுத்தி பார்க்க நானும் வந்து இது இந்த ரூம் அந்த ரூம்னு சொல்லி அதோட சூழ்நிலை. அப்ப நீங்க வந்து என்ன கேட்கவும் இல்லை அதே நேரம்.
கேட்கவும் மேலாத நீங்கள் வேலையா இருந்தீங்கள். அப்ப காலமே வந்து சார்வாக்காக்கு நான் ஒரு கவிதை ஒன்று எழுதி போட்டேன்.
ம். ஓ வாட்ஸ்அப்ல பார்த்தேன் நான். Thank you அதுக்கு.
அம்மா தான் வந்து
Thanks உடனே ரிப்ளை கூட கொடுக்கல போடாது.
என்ன தெரியும்,
உங்களை மட்டும்தான் நிறைய வாழ்த்துக்கள் எல்லாம் சொன்னது உண்மைக்கு வெற்றியை பெற்று நான் பார்க்கவே இல்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கூட.
அது எங்களுக்கு தெரியும் நீங்க பிஸி என்று சொல்லி. அப்ப முதல் நாளே எழுதணும்னு சொல்லி நினைச்சிட்டு அப்புறம் அடுத்த நாள் காலமா தான் அன்றைக்கு இரவு வந்து எழுதிட்டு அப்படியே காலமா உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பினாங்க.
கவிதை நாயகி சந்தோஷம் எனக்கும் உண்மைக்குமே.
சந்தோஷம். ஐயோ.
என்ன சொல்றது, கொஞ்சம் கதைச்சாலும் அவன் இனிமையான குரல்ல வந்து அவ்வளோ ஸ்டடியானது. ஒவ்வொரு கவிதையிலும் அப்படி இருக்கிறது. மென்மேலும் சொல்லக்கூடிய இருந்தாலும் நேர சில விஷயங்களை சொல்லணும்னு சொன்னது. இப்போ தன்முயற்சியில வளர்றதான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். நன்றி. ஓகே, உண்மைக்குமே எனக்கு நல்ல சந்தோஷம். சரி என்ன
சரி, அப்ப நாங்கள் வந்து வீட்டை போயிட்டு தொடருவோம். சாரோக்காக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு
இல்ல தொடர வேண்டாம், நாங்க முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டீங்களா?
அப்படி இது எதிர்பார்க்கல.
என்ன இடையில வந்ததால எது தொடக்கம் எது முடியும்னு விளங்குது.
சரியோ தொடக்கம் எது முடிவுன்னு சொல்லி ஒரு குழப்பம் என்ன, அவங்களே எல்லாம் முடிச்சுட்டாங்க.
அப்பா விஷயம் தனியா இல்லை சொல்லி வேலை.
விஷயக்காரர்
அடிச்சு விட வேண்டியதானே.
சொல்லி
சரி, அப்ப சாரோக்காக்கும் ஒரு நன்றியை சொல்லுவோம். அனுக்கா சாரோக்கா இந்த வந்து சாரோக்கான்னு ஒரு வீடியோ போட்டு நாங்கள் 7000 பேருக்கு மேல
எதற்காக
ஓ 7000க்கு மேல பார்த்துருக்கேன்.
பார்த்துக்கிறோம்.
உங்களோட குருவிரலுக்கு வந்தான்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து
பார்த்தேன்.
அதான் நீங்க இந்த வீடியோவுக்கு வந்து பெரிய ஒரு யூடியூபரா இருந்து கொண்டு வரைக்க வந்து அது ஒரு
ஐயோ ஏன் இப்படி எல்லாம் சங்கடப்படுத்தீங்க? அப்படி இல்லாம வந்து இந்த இடத்துல அன்பு பண்பு தான் இருக்கும். அங்க வந்து எதுவுமே எல்லாம் நல்லதாக தான் இருக்கும். பெருமையாக யாரும் எதுவுமே நினைக்கக்கூடாது. அதனால தான் நிறைய விஷயம் என்னட்ட வந்து அதை தான் நான் கேரட்டையுமே அதை கடைப்பிடிக்கிறது. எல்லாருமே அப்படிதான் இருக்க வேணும். தாழ்மையான உணர்வு எப்போதும் யார்கிட்டையும் இருந்தேன்னு சொன்னா எல்லாமே நல்லதுதான்.
அதான் சொல்லுங்க, நிறவுடன் தளம்பாத பற்றி தளம்பாத நேர்த்தியான கதை. சரி,
சிரிக்க கூடாது விஷயங்கள்.
ஐயோ சொல்லி போட்டு சிரிச்சா ஜோக் பண்ண
சிரிக்க நான் எல்லாரும் ஐயோ, நான் நேர்த்தியா சொல்றேன் சார். சாரக்கா பார்த்து நம்ம சிரிப்பு வருது.
கோமாளி கொண்டு இந்த கொண்டு வந்து
அல்ல இல்ல, நீங்க அடிக்க தான் எனக்கு சிரிப்பு வருது.
நீங்க சிரிக்க எனக்கு ஆட்டோமேட்டிக்கா சிரிப்பு வருது.
அவன் என்னன்னு சொன்னா என்ன சொல்றோம், குடிபுறலுக்கு முதல் நாட்டுல இருந்து இந்த வீடு மாதிரி அந்த வீடுன்னு சொல்லி அப்படியே வெயில் நேரம் எல்லாம் தெரிஞ்சதுதானே. இப்ப அதோட வந்து தொண்டை அடைச்சிட்டு அது மட்டும் இல்லாம அப்புறம் சுவாசன ரெண்டு கை நாட்களை கடற்கரையை கூட்டிக் கொண்டு போனது.
அடடே
அப்போ நடு வெயில் இருக்கிற ரெண்டு குளிச்சது. அது மட்டும் இல்லாம கடலுக்கு தண்ணி கண்ணாலும் இந்த வந்து இந்த கை கிட்ட சுளுக்கு ஏற்படுது. இப்படி பல வழிகளோட தான் பயணிச்சு கொண்டு திரிகிறேன்.
கடவுள். ஆனாலும் முகத்துல ஒரு சிரிப்போட.
அநேகமாக அநேகமாக 2-3 நாட்கள்ல தான் ஃபர்ஸ்ட் வருமானு நினைக்கிறேன். ஓகே,
அதான் நம்ம 2-3 நாள்ல இனிமே சந்தோஷமா சார் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நாங்களும் இப்பவே சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க, இனிமே 2-3 நாளால நல்லா தான் வருவோம்.
கண்டிப்பா.
சரி, அப்ப சரியா நேரம் போட்டுது. அப்ப நாங்கள் வந்து போயிட்டு வரோம்.
என்னது ஓமம் உங்கள் இருவருக்கும் மென்மேலும் நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். நன்றாக தன் முயற்சியில் வளர்றதான ஜோதிகளை நீங்கள் நன்றாக வளர வேண்டும் என்று சொல்லி கண்டிப்பாக தாரகா அண்ட் மிதுசாக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் நான் கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, நாங்கள் என்ன செய்வோம், இதோட மாலை ஆயிட்டுது, வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்பெஷலி வந்து இந்த ரெண்டு தங்காக்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வேணும்னு கேட்டுக்கொண்டு இந்த STK சேனலுக்கு வந்து யார் யாரெல்லாம் முதல் முறையாக வருகிறீர்களோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். அது மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கும் வந்து ஒரு பிரயோசனம் உள்ளதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் தங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு திறமையாளிகள், அப்பாகவே அது பலனாக இருக்கும் என்று அதுக்கு அமைய கேட்டுக்கொண்டு நன்றி மக்களே. நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறப் போகிறோம். ஏன்னா பாய்.
பாய்.
பாய்.